Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் பெருங்கற்காலமும் கல் திட்டையும் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமார். வணக்கம்.
ஆ.
இந்த பெருங்கற்காலம், அதில் இந்த கல்திட்டை குறித்து எடுத்து சொல்லுங்க.
சரி. இப்போது நம்ம பெருங்கற்காலம் அப்படிங்கிறது உலகம் முழுக்கவே இருந்த ஒரு காலகட்டம். இதுக்கு எதுக்கு நம்ம பெருங்கற்காலம் அப்படின்னு பேர் வச்சோம் அப்படிங்கிறத முத பார்த்துடலாம். இதில் நம்ம ஆங்கிலத்தில் இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா மெகாலித்திக் அப்படின்னு பேர். இது வந்து ஒரு கிரேக்க சொல். இதை வந்து இரண்டாக பிரிக்கலாம். மெகா அப்படிங்கிறது பெருசு, லித்தோஸ் அப்படிங்கிறது வந்து கல்லை குறிக்கிற ஒரு சொல். இதில் இருந்து தான் லித்திக் அப்படின்னு மாறுச்சு. இப்போது மெகாலித்திக் அப்படிங்கிறத நம்ம பெருங்கற்காலம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். தமிழில் நமக்கு ஈஸியாகவே அந்த அர்த்தம் புரிஞ்சிடும். பெரிய கற்களை கொண்டு ஏதோ பண்ணியிருக்காங்க, அதனால தான் இதுக்கு பெருங்கற்காலம் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எளிதாக புரிஞ்சுக்கலாம். இதில் எண்ணற்ற புதைப்பு முறைகள் இருந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் புதைப்பு முறையை வச்சு தான் அந்த காலகட்டமே நகரும். அதனால தான் இதுக்கு வந்து பெருங்கற்கால புதைப்பு முறை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். இதில் இந்த புதைப்பு முறையில் இன்றைக்கி நம்ம கல் திட்டை அப்படிங்கிறத பார்க்கலாம். கல் திட்டை அப்படிங்கிறது என்னன்னா ஒரு வகையான பண்டைய கால புதைப்பு முறை, இறந்தவங்களை ஒரு புதைக்கிற ஒரு முறை. இது பொதுவாக எங்கே காணப்படும் அப்படின்னா மலைகள் அப்புறம் மலையை சார்ந்த இடங்களில் மட்டும்தான் அந்த கல் திட்டை அப்படிங்கிற அமைப்பை நம்ம பார்க்கலாம். எதுக்கு இது மலை மலையை சார்ந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் அவங்களுக்கு அந்த அமைப்பை செய்கிறதுக்கான கற்கள் எளிதாக கிடைக்கும். அதனால தான் இந்த இடத்துல அவங்க கல் திட்டை அப்படிங்கிற ஒரு அமைப்பை வைக்கிறாங்க. இதுக்கு ஆங்கிலத்தில் டால்மன் அப்படின்னு பேர். இந்த கல் திட்டையை நம்ம இப்போ தமிழகத்தில் எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா கொல்லிமலையில் பார்க்கலாம், ஜவ்வாது மலையில் பார்க்கலாம், ஒசூரில் மல்லச்சத்திரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல பார்க்கலாம், அதுக்கப்புறம் பிரம்மகிரி அப்படிங்கிற வெளி மாநிலங்களில் இருக்க நிறைய இடத்துல பார்க்கலாம், மறையூரில் பார்க்கலாம், அப்புறம் கொடைக்கானல், இந்த மாதிரியான எண்ணற்ற இடங்கள்ல நம்ம இந்த கல் திட்டை அப்படிங்கிற ஒரு பெருங்கற்கால அமைப்பை பார்க்கலாம். இப்போ இந்த கல் தட்டையோட கல் திட்டையோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் ஒரு நாலு ஸ்லாப் ஸ்டோன் அப்படிங்கிற ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இது பலகை கற்கள் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். இந்த நாலு பகல் பலகை கற்களை செங்குத்தாக நிற்க வச்சுருவாங்க ஒரு அறை போல். அதில் ஒரு பக்கம் மட்டும் ஒரு துளை வச்சுருப்பாங்க, அதை இடுதுளை அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம ப அடுத்து சொல்லுவோம். இது மேலே மூடுறதுக்கு ஒரு மூடு பலகை அப்படிங்கிற ஒரு பலகைக்கல்லை வந்து மேலே மூடிடுவாங்க. அதை மூடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பண்டைய காலத்தில் இறந்துருப்பாங்கல்ல, அவங்களோட எலும்புகள், அப்புறம் அவங்களுக்கு வைக்க வேண்டிய நிறைய பொருட்கள், அவங்க பயன்படுத்தின பொருட்கள், அவங்க ஆயுதங்கள், இதெல்லாம் சடங்கு முறைகளை பண்ணி அதை அதுக்குள்ளே வைத்து மேலே மூடு பலகை வச்சு மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இடுதுளைன்னு ஒரு பெருந்துளையை வச்சுருப்பாங்க. அந்த இடுதுளையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை இந்த துளை மூலியமாக அவங்க செய்வாங்க. இதுதான் வந்து இந்த கல்திட்டையோட அமைப்பு. இப்போ இந்த கல்திட்டையை பற்றி இலக்கியங்களையும் நிறைய குறிப்புகள் இருக்குது. இப்போ இலக்கியங்களை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மன்னன் இறந்துட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் இருக்குது. ஒரு வீரன் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விடயங்கள் என்னன்னா, இந்த கல் திட்டைக்குள்ளே பாறை ஓவியங்களும் இருந்திருக்கு. இதுக்கு மல்லச்சத்திரம், ஒசூரில் இருக்க மல்லச்சத்திரம் போனீங்க அப்படின்னா கல் திட்டைக்குள்ளே இருக்க பாறை ஓவியங்களை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான அமைப்புகள் தமிழகம் எங்கும் இருக்குது. இதை நம்ம செகண்டரி பரியலில் தான் நம்ம சேர்ப்போம். கல் திட்டைக்குள்ள முழு மனிதன், அதாவது பிரைமரி பரியல் செகண்டரி பரியல் நம்ம பிரிப்போம். பரியலில் பரியல் அப்படின்னா புதைப்பு முறை, பண்டைய கால புதைப்பு முறை. இந்த பரியலில் ரெண்டு வகையாக பிரிக்கிறோம், primary burial, secondary burial. Primary பரியலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இறந்த மனிதனோட முழு உடலையும் அப்படியே வச்சிருவாங்க. அதுவே செகண்டரி பரியலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனிதன் இறந்ததுக்கப்புறம் அவரை ஒரு பெரிய வெட்ட வெளியில் கிடத்தி அவர் உடம்புல இருக்க சதைகள் எல்லாத்தையும் கழுகுகளோ இல்லை மிருகங்களோ உண்டது போக மிச்சம் இருக்க எலும்புகளை சேகரித்து அதை ஒரு பானைக்குள்ளேயோ இல்லை அந்த கல் திட்டைக்குள்ளேயோ வச்சு அதுக்கான சடங்குகளை செஞ்சு அவரை ஒரு மேல் லோகத்துக்கு அனுப்புகிற மாதிரி இல்லை அவரை மறு உலகத்துக்கு அனுப்புகிற மாதிரி ஒரு சடங்குகளை பண்ணியிருப்பாங்க. இதுதான் கல்திட்டையோட மொத்த அமைப்பு அண்டு சடங்கு முறைகள்.
பெருங்கற்கால கல்திட்டை குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பெருங்கற்கால கல்திட்டை குறித்து எடுத்துரைத்த வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமாருடன் விஜயகுமார்.